Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்வ வளம் பெருக, நல்ல ஒரு லக்ஸூரியான லைஃப் நமக்கு கிடைக்கிறதுக்கு, நல்ல அழகான பொருட்களை நம்ம வீட்டில் வச்சிருக்கிறதுக்கு, இதெல்லாமே வந்து நம்ம வந்து செல்வ சுக்கிரனோட ஆதிக்கத்தை அதிகம் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் தான். இதில் குறிப்பாக உங்கள் வீட்டோட ஸ்க்ரீன் எல்லாம் அவ்வளோ அழகாக சுத்தமாக இருக்கணும். பழசாக இருந்தால் கூட பரவாயில்ல, சுத்தமாக வாஷ் பண்ணி போடுங்க. அதே மாதிரி உங்கள் bed, bedsheet, pillow cover, bed spread இதெல்லாம் வந்து எப்பவுமே வந்து அப்படியே ப்ளசண்ட்டாக சுத்தமாக இருக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும் நீங்கள். அது போலவே வீட்டில் போட்டிருக்க மேட்டு, கால் மிதியடின்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதெல்லாமும் எப்பவுமே சுத்தமாக இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து பண வளத்தை கொடுக்கும். இது போன்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். கூடுதலாக வெள்ளிக்கிழமை தோறும் pink colour, baby pink colour saree, green colour blouse போட்டுட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வரி மந்திரத்தை தொடர்ந்து சாண்டிங் பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்தும். ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா பிங்க் கலர் ஷர்ட்டு போடுங்க. பேபி பிங்க் கலர் ஷர்ட்டு போட்டு பாருங்க. அப்போ தான் உங்கள் மனசில் என்ன மாற்றம் வருது, உங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி அன்பு, லவ் வந்து அதிகமாகுது. அன்பு இருந்தால் தான் அந்த இடத்துல பணம் வரும். அப்போ லேடிஸ் அப்படின்னா baby pink colour saree, green colour blouse போட்டுக்குங்க. நல்லா ஒர்க் பண்ணிலாம் போடுங்க. நல்லா நீங்களே ஒர்க்கெல்லாம் கற்றுக்கிட்டு போடுங்க. அல்லது வசதி இருக்கிறவங்க நல்லா ப்ளவுஸெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணி கிராண்டாக போடணும் எப்போவுமே. இது எல்லாமே நம்மளுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.